பாருங்கள், என்னுடைய சேனல் ஆரம்பித்து இன்னையோட மூணு மாதம் ஆகுதுங்க. இந்த மூணு மாதத்தில் நான் ஒரு Shorts வீடியோ கூட என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணலை. இப்படி அப்லோட் பண்ணாதனால என்னுடைய சேனலுக்கு ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டிங்கன்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என்னுடைய சேனல் வேகமாகவே மானிட்டைஸ் ஆயிடுச்சு, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க, லைக்ஸ் வருது, வியூஸ் வருது, கமெண்ட்ஸ் வருது, எல்லாமே எனக்கு வந்து சரியாக தான் போயிட்டுருக்கு. எல்லாமே சரியாக போயிட்டுருக்குல, அப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு கேட்கலாம். இதில் வந்து எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை ஒரு ஐந்து பெனிஃபிட்ஸை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் Shorts வீடியோ போடலாமா, லாங் வீடியோஸ் போடலாமா, எது பெஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிங்களே, அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரும் இந்த வீடியோவில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். முதல்ல நான் வந்து Shorts பற்றின என்னுடைய ஒப்பீனியனை நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ என்னோட ஒப்பீனியனோட நீங்கள் டிஃபர் ஆகலாம், அஃபண்ட் ஆகலாம், என்ன வேணால் ஆயிக்கோங்க, அது உங்கள் பிரச்சனை. ஆனால் நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லியே தீர்வேன், சரிங்களா? Shorts பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு விஷயத்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது அப்படின்ற ஒரு கருத்தோட நானும் உடன்படுறேன். ஆனால் நீங்கள் வந்து அது ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக சொல்லணும் இல்லையா? இப்போ என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க தோசாவை எப்படி கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி நம்ம வீட்டிலே பண்ணலான்றதை சொல்கிறாங்க. ஒரு தோசாவை நீங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா எவ்ரி டைம் அந்த தோசான்றது கிறிஸ்பியாக வரும், கோல்டன் ப்ரௌனாக வரும். ஆனால் நீங்கள் என்ன தான் பண்ணுங்கள், அந்த வீட்டில் வந்து அந்த தோசை வராது. எதற்காக அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் சில ஃப்ளஃபியான ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. மைதா மாவு, கார்ன் மாவு, பேக்கிங் சோடா, அரிசி மாவு, சுகரு, இந்த மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணுறாங்க. அதில் வந்து கீ ஆட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு தோசையை நம்ம போடுறோம்னு வச்சுங்களேன், எண்ணெயை தூக்கி நம்ம ஸ்பூனில் ஊற்றுவோம், அங்கே வந்து ப்ரெஷ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து எக்ஸஸ் ஆயில் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நுணுக்கங்களை ஒரு சிக்ஸ்டி செகண்ட் வீடியோவில் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? என்னுடைய கிளைண்ட் வந்து எயிட் மினிட்ஸ் அந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு தோசை மாஸ்டர் கிளாஸ் மாதிரி இருக்காது. மற்றவங்களாம் Shorts வீடியோ போடுறாங்கன்னு நீங்களும் Shorts வீடியோ போடுறீங்க, மற்றவங்களாம் காமெடி வீடியோஸ் போடுறாங்கன்னு நீங்களும் காமெடி வீடியோஸ் போடுறீங்க. உங்களுடைய இயல்பு என்னன்றதை நீங்கள் ஷோகேஸ் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய நேச்சர் என்ன அதை நீங்கள் காட்டுங்க. ஏ பாரு, இணைய மாதிரியே ஒருத்தவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெசனேட் ஆவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பத்து பேர் கிரியேட் பண்ணுறாங்களா, அந்த பத்து பேரோட பதினோராவது ஒரு ஆளாக நீங்களும் உள்ளே போய் சேர்ந்துக்கிறீங்க. பத்து பேர் எப்படி கிரியேட் பண்ணுறாங்க வீடியோவை பாருங்கள். ஒரு Shorts வீடியோவுக்கு வந்து அறுபது செகண்ட் வச்சுக்கோமே, அட்டென்ஷன் ஸ்பேனுன்றது முப்பது செகண்ட் தான் இருக்குது. அப்போ முப்பது செகண்டுக்கு ஒரு மனுஷனை பார்க்க வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க, எவ்ரி மூணு செகண்டு ஏதோ ஒரு டெக்ஸ்ட்டை போடுறது, ஏதோ ஒரு இமேஜை போடுறது, இல்லை ஏதோ ஒரு டிரான்சிஷன் எஃபெக்டை போடுறது, ஏதோ ஒரு லைட்டிங் எஃபெக்ட், விஷுவல் எஃபெக்ட்ஸ். அதாவது அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறது. இந்த பாரு, நீ எவ்ரி த்ரீ செகண்ட்ஸ் உனக்கு நான் வந்து உன்னுடைய டோப்பமைனை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருப்பேன், உன்னைய வந்து கவனத்தை வேற கண்ணை விறங்கி எடுக்க விட மாட்டேன். அந்த அளவுக்கு நான் இமேஜ் போட்டுகிட்டே இருப்பேன். நீ என்னோட கண்டென்ட்டு சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதுக்காக பார்க்கல, உன்னை நான் பார்க்க வைக்கிறேன். இப்போ நம்ம Shorts வீடியோ என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணாமல் எனக்கு கிடைத்த ஐந்து பெனிஃபிட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் பெனிஃபிட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய விளம்பர வருமானம்ன்றது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பாருங்கள், Shorts வீடியோ மட்டும் போஸ்ட் பண்ணி மானிட்டைஸ் ஆனால் என்னுடைய கிளைண்ட் சேனல் ஒன்று தெரியும். அந்த சேனலில் ஒரு வீடியோ ரெண்டு வாரம் வந்து விளம்பரம் பிளேயருக்கு பத்தாயிரம் வியூஸ் வந்து போயிருக்கு. வருமானத்தை நான் சொன்னேன்னா நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. நிறைய பேர் Shorts கிட்ட போய் உங்கள் குடுமையை கொடுத்து வச்சுருக்கீங்க. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா வருமானம். இதே இது என்னுடைய சேனலில் அதே ரெண்டு வாரம் வியூஸ் வந்து பத்தாயிரம்ல ரெண்டாயிரம் வியூஸ் தான் போயிருக்கு. வருமானம் எவ்வளோனா மூணு டாலர். நீங்கள் ஏதாவது ஒரு ஷார்ட் வீடியோவில் வ விளம்பரம் ஓடி பார்த்துருக்கீங்களா? இதுவே லாங் வீடியோஸாக இருந்துச்சுன்னா, அஞ்சு நிமிஷம் வீடியோ இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு விளம்பரம், எண்டிங்கில் ஒரு விளம்பரம் வைக்க முடியும். எட்டு நிமிஷம் வீடியோவாக இருந்துச்சுன்னா நடுவில் ஒரு விளம்பரம் வைக்க முடியும். இதுவே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வீடியோ போட்டிங்கன்னா யூடியூப் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நிறையா விளம்பரத்தை அதால் போட முடியும், நிறையா வியூஸ் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அடுத்த பெனிஃபிட் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீடியோஸுடைய சர்ச்சபிலிட்டியும் லாங் டேர்ம் விசிபிலிட்டியும் அதிகமாக இருக்குது. சர்ச்சபிலிட்டினா என்னங்க? இப்போ பாருங்கள், யூடியூப்பில் ஒரு விஷயத்தை தேடித்தான் நீங்கள் வந்து யூடியூப்க்கு வரீங்க. தேடும்போது என்னுடைய வீடியோன்றது பாப்பாகும். ஏன் Shorts வந்து பாப்பப் ஆகாதா, Shorts வந்து தெரியாதான்னு கேட்டிங்கன்னா தெரியும். ஆனால் லாங் ஃபார்ம் வீடியோஸ்க்கு யூடியூப் வந்து ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விசிபிலிட்டின்னு சொன்னேன் இல்லையா, இந்த விசிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் டிவியில் வந்து Shorts வீடியோலாம் அவ்வளோவா ப்ரொமோட் பண்ணுறதில்ல, லேப்டாப்பில் Shorts வீடியோலாம் அவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறதில்ல. எதில் ப்ரொமோட் பண்ணுதுன்னா ஒன்லி ஃபார் மொபைல் டிவைசஸ், மொபைலுக்கு மட்டும்தான் அந்த Shorts வீடியோன்றது ஷோ ஆகுது. மற்ற எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் உங்களுக்கு விசிபிலிட்டி எதில் அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாங் ஃபார்ம் வீடியோஸ்க்கு தான். அடுத்த பெனிஃபிட் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆடியன்ஸுடைய என்கேஜ்மெண்ட் வேல்யூன்றது அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்களேன், நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராமில் யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, இது வேணுமா கமெண்ட் பண்ணுங்கள், இது வேணுமா நீங்கள் வந்து பயோவில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணுங்கள், இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா. எதற்காக அப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய வீடியோன்றது பூஸ்ட் ஆகணும். ஒரு கமெண்ட் பண்ணாங்கன்னா அந்த வீடியோன்றது பூஸ்ட் ஆகும். அந்த கமெண்ட்டை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வாங்குறாங்க. அப்படி இல்லாமல் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஆடியன்ஸ் கிட்ட நான் வந்து ஹார்ட்ஃபுல்லாக நான் பேசுகிறேன், எனக்கு தோன்றதை நான் பேசுகிறேன். பேசும்போது அவங்களோட ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துகிறேன். ஜஸ்ட் லைக் that இன்ஃபர்மேஷனை கொடுக்காம இங்கே பாருங்கள் த்ரீ பெனிஃபிட்ஸ் ஃபோர் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லாமல் எனக்கு தோன்றதை அப்பப்போ நான் சொல்லும்போது அதோடு அவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய எமோஷனோட நான் வந்து பேசுகிறேன். ஸோ that அவங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு கொடுக்குறாங்க. இது என்னால் வந்து சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வீடியோவில் என்னால் பண்ண முடியாது. அடுத்த பெனிஃபிட் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு குவாலிட்டியான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிடச்சிருக்காங்க. ஒரு லாயல் ஆடியன்ஸை என்னால் கெயின் பண்ண முடிஞ்சிருக்கு.
இப்போ நீங்கள் வந்து Shorts எடுத்துக்கோங்களேன், ஒரு அதாவது ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் லிமிட் இருந்தாலும் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வரைக்கும் தான் அந்த ஆடியன்ஸோடைய அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்குது. இந்த ஆடியன்ஸோடைய அட்டென்ஷன் ஸ்பேன் எவ்வளோன்னு பாருங்கள், ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் என்னுடைய சேனலில் வாட்ச் டியூரேஷன்றது வருது. பாருங்க, என்னுடைய ஆடியன்ஸ் லாங் ஃபார்ம் கண்டென்ட் விரும்புகிறாங்களா இல்லை ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட் விரும்புகிறாங்களா எனக்கு எதுவுமே புரியல. நான் நினைக்கிற வாட்ச் டைம்ன்றது எனக்கு வரல, சப்ஸ்கிரைபர்ஸ் வரல, வியூஸும் வரல, இல்லை எனக்கு வந்து ப்ரெசன்டேஷன் ஸ்கில் கரெக்டாக இருக்கா இல்லையா, என்னால் ஆடியன்ஸோட எங்கேஜிங்காக கனெக்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி பேச முடியுதா இல்லையா, இல்லை என்னுடைய தம்ப்நெயில் கரெக்டாக இருக்கா, என்னுடைய சேனலில் கரெக்டான கண்டென்ட் போடுறேன்னா வைரல் கண்டென்ட் எப்படி போஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பர்சனலாக ஒரு ஆள் கூட இருந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து பெய்டு கோச்சிங், இது வந்து ஃப்ரீ கோச்சிங் கிடையாது. ஃப்ரீ கோச்சிங் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நீ தயவு செஞ்சு மெயில் பண்ணாதீங்க. பேமெண்ட் பண்ணுறவங்க விருப்பம் உள்ளவங்க மட்டும் என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வேல்யூபிள் கொடுக்கும். என்னுடைய டைம் நீங்கள் கேட்டீங்க, என்னுடைய பர்சனல் டைம் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து பே பண்ணி தான் ஆகணும். இப்போது இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம். மந்த்லி ஒரு அமௌண்ட் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். எய்தர் வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் மூலியமாகவோ ஜூம் மூலியமாகவோ daily one hour Monday to Friday உங்களுக்கு நான் கோச் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். மெயில் ஐடிக்கு நீங்கள் தாராளமாக மெயில் பண்ணலாம். பாருங்கள், என்னுடைய ஃபைனல் மெசேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் Shorts வீடியோன்றது போடாதீங்க. பெரிய பெரிய கிரியேட்டர்லாம் Shorts வீடியோ ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் போடுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நைன்ட்டி பர்சன்டேஜ் Shorts video மட்டும் போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் ரொம்ப நாள் இந்த யூடியூப் ஸ்பேஸில் வந்து இருக்கணும்னு நினச்சிங்கன்னா Shorts வீடியோவை தவிர்த்துட்டு லாங் வீடியோஸ் மட்டும் போடுங்க. லாங் வீடியோஸில் எப்படி உங்களுடைய வாட்ச் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணலான்னு ஒரு மூணு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த மூணு வீடியோக்கான பிளேலிஸ்ட் லிங்க்ன்றது கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு வீடியோஸ் வரும். அந்த மூணு வீடியோஸையும் வாட்ச் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.